அவன் போதுமானவன். உன் வலிகள் ஒருபோதும் கேட்பவர்களுக்கு வலிகளாகிவிடாது. சிலருக்கு அவை சந்தோஷத்தை கொடுக்கும், சிலருக்கு அவை சந்தேகத்தை கொடுக்கும், சிலருக்கு அவை லட்சியத்தை கொடுக்கும், சிலருக்கு அவை அலட்சியத்தை கொடுக்கும், சிலருக்கு அவை நகைப்பை கொடுக்கும், சிலருக்கு அவை அலுப்பை கொடுக்கும், சிலருக்கு அவை சுவாரஸ்யத்தை கொடுக்கும், சிலருக்கு அவை பலத்தை கொடுக்கும், சிலருக்கு அவை நலத்தை கொடுக்கும். ஆனால் உன்னை படைத்த உன் ரப்பிற்கு மட்டும்தான் உன் இதயம் சுமக்கும் வலிகளின் எடையும் உன் கண்ணீரின் மதிப்பும் தெரியும். அவனிடம் மட்டுமே முறையிடு, அவனிடம் மட்டுமே அழுது தீர்த்துவிடு, அவனிடம் மட்டுமே உன் வலிகளை கொட்டி தீர்த்துவிடு. அவன் ஒருபோதும் உனக்கு முன்னால் ஆறுதல் சொல்லிவிட்டு உனக்கு பின்னால் உன் நிலையை நினைத்து மனதால் மகிழ மாட்டான். உன் வலிகளுக்கு பதிலை தாமதித்தாலும் தவறாமல் தந்தே தீருவான். பிரார்த்தனையோடு காத்திரு.